ஹாய்மா, நம்ம இப்போது ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது நல்ல டேஸ்டியான ரெசிபி உப்புமா, ரவா உப்புமா, ரவா பாத். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப சிம்பிள். ஆனால் நம்ம ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேங்கிறத தான் உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். உதிரி உதிரியாக உப்புமா வேணும்னா முதல்ல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நான் 2 டம்ளர் ரவாயை அதில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி நிறைய ஜாஸ்தி ஆகிட்டு கொலகொலப்பாக இருந்தால் நிறைய பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரோஸ்ட் பண்ணின ரவா எடுத்து ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தாராளமாக ஒரு 2-3 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சிருக்கேன். கடலைப்பருப்பு சார்ந்தது கடுகு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின இஞ்சி அது கூட சேர்த்துக்கிறேன் நான். இதுலேயே நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம், நல்ல வாசனை இருக்கும். பொடியாக நறுக்கின 2 பெரிய வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து நான் செவக்க வறுத்துக்கிறேங்க. அது நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு கிளாஸுக்கு ஒரு டம்ளர் எந்த அளவில் எடுத்துருக்கிறீங்களோ ரவாவுக்கு 1க்கு 1 ஊற்றுங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் சேர்த்து அதில் நான் ஊற்றிருக்கேன். தண்ணி கொஞ்சமாக இருந்து ரவாயை போட்டு கொதிக்கட்டும். உப்பு இருக்கான்னு முதலே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரவாயை கொட்டி, வறுத்து வச்ச ரவாயை கொட்டி அதில் சேர்த்து இந்த பக்கமும் அந்த பக்கமுமா நல்லா பெரட்டி, இப்படியும் அப்படியுமா பெரட்டி நல்லா மூடி போட்டு மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வேக வைக்கணுங்க. இதுக்கு அதிகம் தண்ணி செலவில்லை. இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துடும். அப்போ தான் உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். இதுக்கு சர்க்கரை அல்லது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு வைங்க. நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணதுனால ரொம்ப சீக்கிரமே ரவா வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரவா வெந்துருச்சு. கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குது. ஒரு நல்ல சூப்பரான ரவா உப்புமா நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. நம்ம நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதை பற்றின கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு ரொம்ப தேவை. உங்களுடைய சப்போர்ட்னால தான் நான் அதிக வீடியோ விட முடியும். தேங்க்யூம்மா.